அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி sukran peyarchi நிகழ்கிறதுங்க. இந்த sukran peyarchi அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பெரும்பாலும் கிரகங்களினுடைய அமைப்பு, கிரக நிலைகள், கிரக பெயர்ச்சி, கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, சேர்க்கை இவற்றினுடைய அடிப்படையாக கொண்டு தான் 12 ராசிக்காரர்களினுடைய பலன்கள், அதாவது ராசி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அப்படிங்கிறது கணிக்கப்படுகிறது, ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற போகிறது. இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் போல அள்ளி கொடுப்பவர் இந்த கிரகங்களில் வேறு எந்த கிரகமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் பணம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானினுடைய அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னா அவர் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்படுகிறதுங்க. அந்த வகையில் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த சுக்கிரனினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மற்ற கிரகங்களினுடைய தாக்கம் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் கூட அதை தணிக்கக்கூடிய, அதில் இருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருப்பது அப்படிங்கிறது, உங்கள் சுக்கிரன் பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது கூடுதலான சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய யோகமானது பல விஷயங்கள்ல, அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார ரீதியாக ரொம்பவும் வந்து உங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து செழிப்பாக இருக்கும். என்னதான் பண பிரச்சனை, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற பிரச்சனைகள் எழுந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் வந்து எங்கே இருந்தாவது உங்களுக்கு பணம் வந்துடும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணம் வரலாம். உறவுகள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணலாம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் நடைபெறலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையவே நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாகவும் ரொம்பவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக ரொம்பவும் வந்து எல்லாருமே உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம், அன்பு, ஒற்றுமை வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். மனைவி உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. கணவன் உங்களுக்கு அடிபணிந்து நடப்பாங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பாங்க. பெரியவர்கள் எல்லாமே உங்களுக்கு அனுசரணையாக, அன்பாக, அரவணைப்போடு நடந்து கொள்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் அடுக்கடுக்காக நடக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்குரிய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உயர்ந்து நிற்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் வந்து குடும்பம் ரீதியாக மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகும். அதே மாதிரி வந்து சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் இருக்கும். அவர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு அன்பு பாராட்டுவாங்க, உதவி செய்வாங்க. நீங்களும் அவங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வீங்க. குடும்பத்தில் வந்து உற்சாகம் நிலை கொள்ளும், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுபகாரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து திருமண சுபகாரியங்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். காரணமே இல்லாமல் தள்ளி போகலாம், வரன் அமையாமல் இருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா முடிவு ஒரு சுபகாரிய பேச்சில் ஏதேனும் தடங்கல்கள், தடைகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஏற்பட்டு திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தை வந்து ஆரம்பத்திலேயே தடைப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது. இதுக்கப்புறம் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள், சுபகாரியம் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உண்டு பண்ணும். உங்களுக்கு பிடித்த, உங்களுடைய மனதிற்கு ஏற்றவாறு ஒரு வரன் கண்டிப்பாக அமையும். அந்த வரன் உங்களுக்கு சுபமாக, மங்களகரமாக முடியும். மங்களகரமாக உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகள் ஏற்படலாம். அதாவது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் மலர ஆரம்பிக்கும், காதல் விஷயங்கள் கைகூடும், காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவுகள் இது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா திருமணத்திலையும் சுபகாரியங்கள் நிகழும். ஒரு சிலருக்கு காதல் வந்து திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இளைஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கிடைச்ச வேலையை நழுவ விட்டுருப்பீங்க, இல்லைன்னா திடீர்னு உங்களுக்கு வேலை போயிருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் வந்து நல்லபடியான ஒரு வேலை, உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு எந்த மாதிரியான வேலையை நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்களோ அந்த மாதிரி வேலை கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய தகுதிக்கு, உங்களுடைய படிப்புக்கு எல்லா வகைகள்லையுமே ஏற்றவாறு, குறிப்பாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தவாறு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் உங்களுக்கு வந்து வேலைகள் அமைய வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும், சந்தோஷம் நிலைத்திருக்கும். குடும்பத்தில் வந்து எல்லாருமே உங்ககிட்ட அன்பாக அரவணைப்பாக நடந்து கொள்வாங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறது. பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றத்தை காணப்போகிறீங்க. ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விஷயங்களும் பெண்களுக்கு வந்து சாதகமாக முடியும். இதுவரைக்கும் இழுபறியாகி கொண்டிருந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமைய வந்து வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாகவும் வந்து நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தில் நிறைய மருத்துவ செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருந்திருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரித்து காணப்பட்டிருக்கலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வாக காணப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு வந்து இந்த காலத்தில் குறைவு தான். இருந்தாலும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், முதியவர்கள், வயதானவர்கள் இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வந்து உட்கொள்வதும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நேரத்திற்கு நேரம் தவறி உணவு உண்ணாமல் நேரத்திற்கு உணவுகளை வந்து சாப்பிட பாருங்க. அதே மாதிரி வந்து வேலையில் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு டென்ஷன் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கிறது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சகப்பணியாளர்கள் மத்தியில் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது எழத்தாங்க செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயமே உங்களுக்கு சுபமாக அமைந்தாலும் சில விஷயங்களில் காலதாமதம் ஏற்பட தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.